படிவிட செய்கையிலே அவர் அன்றொரு நாளையிலே எப்படி படிவிட செய்கையிலே அவரு கற்பூர தீபமல்ல கன்னியவரு கணக்கா எரியிலே என் மகனே அந்த உபகாரத்தான் பூஜையெல்லாம் அந்த உத்தமி செய்கையிலே.
நிறுத்துங்கள் நாணத்தை.
ஆனால் கர்ணா,
எப்படி
அதாவது நான் குந்தி போச மன்னனிடத்துல அதாவது தூர்வாசர் மகாமுனிவர் வந்தார்.
எப்படி
தூர்வாசர் மகாமுனிவர் என்பவர்
தூர்வாச மகாமுனிவர்
அதாவது குந்தி போச மன்னனை பார்ப்பதற்காக
ஒவ்வொரு நாட்டுக்கும் செல்லக்கூடிய வழக்கமானது.
ஒவ்வொரு நாட்டுக்கும் செல்லக்கூடிய ஒவ்வொரு நாட்டிலும் உத்திரகா உத்திரகாமிஸ்ரீ யாகம் வளர்த்தது வழக்கம்,
ஒவ்வொரு நாட்டுக்கு சென்ற தூர்வாச மகாமுனிவர் கண்டப்பட்டவர்கள் உத்தர காமுஸ்தி இயக்கத்தை நடத்தக்கூடிய வழக்கமானது அவருடையது.
வளர்த்துவது வழக்கம் வழக்கம். அதோடு குந்தி குந்தி போச மாமன்னிடத்தில்
குந்திராசன் குந்திபோசனுடைய நாட்டுக்கு வந்தார்.
அப்படி வந்த வருகின்ற போது என்னுடைய தந்தையாராகிய குந்தி போச மாமன்ன பார்த்தார்.
ஆ, ஆ,
அதாவது தூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
ஆ,
தூர்வாசர் மகாமுனிவரால் நமக்கு என்ன அபகாடு நேருகின்றதோ என்று மனம் கலங்கி கண்ணீர் கலங்கி சோகத்தோடு இருந்தார்.
ஆ, சோகத்தோடு இருந்தார்.
அப்போது நான் பார்த்தேன், தந்தையே, உனக்கு நான் ஆணாக பிறக்காவிட்டாலும் நான் பெண்ணாக பிறந்திருக்கின்றேன், உனக்கு என்ன கவலை என்று கேட்கின்ற போது தூர்வாசர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
அதற்கு ஆ, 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 ஆ,
தூர்வாசர் மகாமுனிவருக்கு ஏதான ஒரு தவறு நடந்து விட்டார், அதாவது இட்டால் சாபம் கொடுத்தால் வரும்,
ஆ, ஆ,
வரம்.
ஆ.
அப்படியேப்பட்ட அதாவது கோபம் கொண்டவர் என்ன நடக்கின்றது
தூர்வாசி மகாமுனிவராக ஒவ்வொரு நாட்டுக்கு சென்று உத்தரகாமுஸ்தி ஏகத்தை நடத்தக்கூடிய வழக்கமானது.
வழக்கமானது.
ஒரு தினமானது குந்திராசன் குந்திபோசனுடைய நாட்டுக்கு வந்தார்.
ஏய்
குந்திராசன் மனகலகத்தோடு இருந்தார். தூர்வாசன் வந்திருக்கின்றாரே, இதற்கு இந்த உத்தரகாமுஸ்தி ஏகத்துக்கு சரியாக பணி வேலாக செய்ய விடணும்னா சாபத்துக்குள் ஆளாகி
ஏய் ஏய்
ஆளு
விடுவோமே.
ஆமாங்க.
ஆளாகி விடுவார்.
தூர்வாசர் இட்டால் சாபம், குடத்தால் வர முடியவர்கள்.
ஏய்
அதற்கு
அப்படி தந்தையே, உனக்கு ஆணா பிறக்காவிட்டால் பெண்ணாக பிறந்திருக்கின்றேன்,
ஏய்
ஆ
அன்னவர் பூசைக்கு தடை இல்லாமல்
ஏய்
ஆ
அனைத்து பணிவிடையும் நானே செய்கிறேன் என்று சொன்னேன். அப்படி சொன்ன உடனே அதாவது தூர்வாசர் மகாமுனிவர் என்னுடைய தந்தையாரிடத்தில் சொன்னேன்.
யாரிடத்துல யாரிடத்துல சொன்னுங்க? குந்தி போசனுடைய இடத்துல.
ஆமா, அப்படி சொன்ன உடனே
ஆ
ஏய்
அதாவது தூர்வாசர் மகாமுனிவர்
ஏய்
ஆ
பூசையிலே அமர்ந்தார்.
ஏய்
ஆ
பூசையிலே அமர்ந்த உடனே
ஏய்
ஆ
அன்னவர் கண்ணை மூடால் கண்ணை மூடினால் திறக்க மாட்டார்.
ஆ
ஆமாங்க.
அன்னவர் மனதில் என்ன நினைக்கின்றாரோ,
ஏய்
ஆ
கற்பூரம் நினைத்தால் கற்பூரம் எடுத்து கொடுப்பேன்,
ஆ
ஏய்
என்ன பொருள் நினைக்கின்றாரோ அந்த பூசையில் என்ன நினைக்கின்றாரோ அதையெல்லாம் தடை இல்லாமல் நான் எடுத்து கொடுத்து கொண்டிருந்தேன்.
ஏய் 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 ஏய்
பூசை முடிந்த உடனே கண் முழித்து பார்த்தார். ஆஹா, சின்னம் சிறு வயது ஐந்து வயது குழந்தையாக இருக்கின்றாய், அதாவது எனக்கு குறையில்லாமல் இந்த உத்திரிகாமிஷ்டி யாகத்துக்கு தடையில்லாமல் செய்திருக்கின்றாய் அப்படி என்று அப்போது தூர்வாசர் மகாமுனிவர் அன்னு ஞானத்திலே அறிந்து, குந்தி அம்மா, அம்மா, உன்னிடத்தில் நான் ஐந்து உபதேசம் தருகின்றேன், பெற்றுக்கொள் என்று எனக்கு பரிசாக கொடுத்தார்.
ஏய் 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 அறிந்து ஏய் ஏய்
அப்படியா?
அப்படி அப்படி அந்த அந்த
மா தூர்வாச மகாமுனிவர் வந்தார்கள். உன்னுடைய தந்தை முகத்தை கண்டானி மனகலகத்தோடு இருந்தார்கள்.
ஏய் ஏய் ஏய்
தந்தையே, ஆனா பிறக்க தவறினால நான் பெண்ணா பிறந்திருக்கிறேன்.
ஏய்
இருந்திருக்கின்றேன்.
அரிய சிறிய பால பெண்ணாகப்பட்டவள் நான்.
ஏய்
எதற்கு நீ கவலைப்பட வேண்டாம்.
வேண்டாம்.
தூர்வாச மகாமுனிவருக்கு நான் அனைத்து பூஜைகளும் செய்து வரேன் என்று சொல்லி பூஜையை முடித்தார்.
ஏய் ஏய் ஆமாங்க.
அதுக்கு பிறகு
பூசை முடித்த உடனே கண் முழித்து பார்த்து எனக்கு ஐந்து உபதேசம் பரிசாக கொடுத்தார்.
எப்படி ஐந்து வயது பெண்ணிடத்திலே பொன் பொருளாக விளங்கினா அது இருக்குமா?
ஏய்
இருக்காது.
இருக்காது என்று சொல்லி அறமனும் தரமும் சாட்சியமாயாக நீதி நிலைநாட்ட வேணும் என்று சொல்லி ஐந்து மந்திர உபதேசித்து தந்தார்.
ஆ சொல்லி தந்தார்.
அதன் பிறகு
அந்த ஐந்து உபதேசத்தை பெற்று நான் குளக்கரைக்கு சென்றிருந்தேன்.
ஆ,
தங்க குடம் எடுத்து குளக்கரைக்கு சென்றிருந்தேன்.
ஆ,
குளக்கரைக்கு சென்று அங்கே தானபானம் செய்து,
ஆ
ஆ,
அதாவது இந்த அழகாபுரம் கூந்தலை கொய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்
ஆ,
நேரத்தில்
அதாவது கிழக்கு முகத்திலிருந்து மேற்கு திசையில அதாவது ஏழு பச்சத்திர புறவையை பூட்டி
ஆ
ஆ,
பூட்டி
மேற்கு திசையாக சென்று கொண்டிருந்தார்.
ஆ
அந்த அழகை பார்த்து
ஆ
ஆ.
நான் சூரிய பகமே பகவான் மேல் ஆசைப்பட்டு ஓர் உபதேசத்தை ஓதினேன்.
யாரு? சுக்கலாதேவி மைதானாக சூரிய பகவான் ஏழு பட்சத்திரை புறவி அமைத்து சென்றார்.
சூரிய பகவான் சென்றார்.
சூரிய பகவானை நோக்கி ஒரு மந்திரத்தை ஒன்று உபதேசித்தார்.
ஓர் உபதேசத்தை ஓதினேன்.
ஆ
அதன் பிறகு ஆ,
ஓதின உடனே என் அருகிலே வந்து நின்று பார்த்தார்.
ஆ,
ஆ
ஓ, சின்னம் சிறு வயது ஐந்து வயது குழந்தையாக இருக்கின்றது.
ஆ
ஆ,
அப்படி நான் அந்த குழந்தையிடம் சேராமல் போனா
ஆ
போய்விட்டா
தூர்வாசர் மகா அதாவது ஏதேனும் நமக்கு அபகாரம் நேர்ந்து விடும் என்று சொல்லி என்ன பதினாறு வயது பெண்ணாக அதாவது ஆகி ஒரு நாள் என்னிடத்தில் சேர்ந்து விட்டார்.
ஆ ஆ
வேடிக்கை வேடிக்கை. அம்மா, ஐந்து வயது பெண்ணானவள பதினாறு வயது பெண்ணா மாற்றி சூரிய பகவான் சேர்ந்திருக்கிறார்.
ஆ
அப்படி சேர்ந்த உடனே அதாவது ரிஷி பண்டர் அவ தங்காது என்பது போல
ஆ,
ஆ
தேவர்களுடைய வேறம் இல்லையா?
ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
ஆ
அதோ ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றன.
பிறந்திருக்கின்ற பிறந்து விட்டாய் நீதான்.
ம்.
அப்படி பிறந்த உடனே நான் கண்ணீர் விட்டு கலங்கி அழுது கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ பார்த்தார்.
சூரிய பகவான் பார்த்தார், அம்மா, நாம குளக்கரையில நடந்தது நம்ம இருவருக்கு மட்டும்தான் தெரியும்,
ஆ தெரியும்,
தெரியும்,
இந்த ஊர் உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது.
யாருக்கு தெரியாது?
தெரியாது.
அதனால
ஆ
ஆ,
குளக்கரையில் நடந்தது குளத்தோட போகட்டும்
போகட்டும்.
போகட்டும்.
அப்படி என்று சொல்லி
ஆ
ஆ,
அதாவது தங்க பேல பெட்டியை செய்தார்.
ஆ,
ஆ
தங்க பேல பெட்டியை செய்து
ஆ,
செய்து
பேல பெட்டிக்குள் வை என்று சொன்னார்.
ஆ
ஆ,
நான் பெத்த பாசம்
ஆ
வைத்து
பாசத்திற்காக
ஆ,
ஆ
என் நாகாசுர பட்டை என் முந்தானியை கிழித்து அந்த
ஆ, ஆ,
கிழித்து
குழந்தையை மூடி மறைத்து
ஆ.
மறைத்து.
அந்த பேல பெட்டிக்குள் ஒரு சங்கு பால.